போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு பரீட்சை வரப்போகுது. நான் போன வீடியோவிலே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி டேஸ் ஸ்டடி பிளான் எப்படி நம்ம போ பண்ணோம்னா நம்ம வந்து ஈஸியாக நம்ம பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஒன்று போட்டிருந்தேன் வீடியோ. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் இந்த கிளாஸ் நமக்கு புரியும். ஸோ இந்த கிளாஸில் என்னென்னா, நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் போன வீடியோவிலேயே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூணு வேளை உணவு மாதிரி நாம் வந்து இப்போ இருக்கிற இந்த ஐம்பது நாளும் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை எழுறதை வாடிக்கையாக வச்சுக்கோங்க. ஒரு நாள் இந்த ஐம்பது நாள் கஷ்டப்பட்டோம்னா அடுத்த எஞ்சி இருக்கிற நாற்பது வருஷ வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எழுறதுக்கு சங்கடப்படாதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதிகாலையில் எழு எழுந்த உடனே நம்ம தமிழ் மொழியை எடுத்து நீங்கள் படிங்க. இது வந்து குரூப் ஃபோருக்கு, நான் இன்னும் குரூப் டூ குரூப் ஒன்னுக்கு வந்து நான் சொல்கிறேன். இப்போதைக்கு குரூப் ஃபோர் மட்டும் நான் டார்கெட் பண்ணி சொல்கிறேன். ஏன் தமிழ்னா, தமிழ் மொழி படிக்கும் போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு உத்வேகம், நீங்கள் எதிர்பார்க்குறீங்க பார்த்தீங்களா, மோட்டிவேஷ்னலு, அந்த மாதிரியான அத்தனை காரியமும் வந்து நமக்கு தமிழ் மொழியை படிக்கும் போதே நமக்கு கிடைச்சிரும். அந்த செய்யுளை படிக்கும் போது கிடைக்கும், அந்த கதைகளை படிக்கும்போது நமக்கு கிடைக்கும். ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நம்மளுடைய காலை பொழுது அட்டகாசமாக நமக்கு விடியும். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் ஏற்கனவே சொன்னது தான், ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கிற அந்த டேர்ம்ஸை ஒரு நாளைக்கு ஒரு டேர்ம்னு நம்ம படித்தோம்னா கூட நம்ம பதினெட்டு நாளில் முடிச்சுக்கலாம். நீங்கள் இன்னும் கூட ஒரு ரெண்டு நாள் சேர்த்திக்கோங்க ரிவிஷனோட ரிவிஷனோட சேர்த்தியே நான் பதினெட்டு நாள் தான் நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு இன்னும் கூட கொஞ்சம் ஒரு டூ டேஸ் எக்ஸ்ட்ரா பண்ணிட்டு கூட நம்ம இருபது நாள் இதை நம்ம படித்து முடிக்கலாம். ஏன்னா இந்த ஆறாவதுலேருந்து பத்தாவது தமிழ் புத்தகத்தில் நமக்கு எழுபது ப்ளஸ் கேள்விகள் இருக்குது. ஸோ நம்ம போய் group four exam T N P S C June ஒன்பதாம் தேதி போய் உக்காந்தோம்னா நமக்கு பொது தமிழ்லேருந்து வர நூறு கேள்விகளில் இந்த ஆறாவதுலேருந்து பத்தாம் வகுப்பு புத்தகத்தை இருந்து மட்டும் நமக்கு எழுபது கேள்விகள் வரும். ஸோ இது வந்து நம்ம காலையில் எழுந்து எழுந்து நம்ம இதை படிக்கிறத நம்ம ஒரு வாடிக்கையாக வச்சுக்கணும். அதாவது எந்த செய்யுளை யார் எழுதுனா, அந்த வரிகள் வந்து எந்த செ செய்யுளில் இடம்பெறுது, அந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் என்ன, அந்த வரிகளுடைய அர்த்தம் என்ன, ஸோ இந்த மாதிரி காரியங்கள். அது அடுத்தது இலக்கணம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் இலக்கணம்லாம். ஸோ ஈஸியாக நம்ம அதை வந்து இது பண்ணிக்கலாம். நான் அதை பற்றி கூட நான் வீடியோ நான் போடுறேன். பாசிபிள் இருந்தால் நான் வந்து கண்டிப்பாக நான் தமிழ் மொழியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஈஸியாக எப்படி இது பண்ணலான்னு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ். சிலபஸில் இருக்கிறத மட்டும் நம்ம லெவன்த்து டுவெல்த்து கவர் பண்ணோம்னா போதும். ஓல்டு புக்லேயும் சிலபஸை மட்டும் கவர் பண்ணால் போதும். சிலபஸை ஒரு தடவை வாசிச்சிருங்க. ஏன்னா சிலபஸில் இருக்கிற சீராபுராணம், சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த மாதிரி வந்து ஓல்டு புக்லேயும் நியூ புக்கில் க கவர் ஆச்சுன்னா நமக்கு அது மட்டும் போதும். ஆனால் ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கிற தமிழ் புத்தகத்தை வரி வரியாக வாசித்து முடிச்சிருங்க. ஓகே, ரைட்டு. அடுத்தது இப்போ நம்ம காலையில் வேலையை நம்ம முடிச்சிட்டோம். காலையில் சாப்பாடு முடித்த மாதிரி நம்ம காலையில் தமிழ் மொழியை முடிச்சிட்டோம். அடுத்தது மதியம் என்ன பண்ணலாம்? மதியம் இல்லை, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, Polity, economics, unit eight and nine, இதில் ஏதாவது ஒரு சப்ஜெக்டை எடுத்து அஞ்சு அஞ்சு நாளில், மொதல் அஞ்சு, ரெண்டாவது அஞ்சு, மூணாவது அஞ்சு. ஸோ இந்த அஞ்சு அஞ்சு நாளில் நம்ம முடிச்சுக்கலாம். பாலிட்டி எடுத்தால் அஞ்சு நாள் அதையே படிங்க. எக்கனாமிக்ஸுக்கு ஒரு அஞ்சு நாள், அடுத்தது யூனிட் எயிட் அண்ட் நைனுக்கு ஒரு அஞ்சு நாள், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது மூணையும் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நாள். ஸோ ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகேயா? இப்போ ஏன் sir polity, economics, unit eight and நைனை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தா, இதில் தான் நமக்கு ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் கொஷின்ஸ் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கேள்விக்கு மேலேயே இடம்பெறும் இது. அதாவது ஜிஎஸ்ல இருக்கிற எழுபத்தஞ்சில் கிட்டத்தட்ட வந்து மோர் தென் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இதுதான் இதுதான் டாமினேட் பண்ண போகுது. ஸோ இதோட நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும் போது ஆல்மோஸ்ட் நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஃபிஃப்டி பக்கமே போயிடும். செவன்ட்டி பர்சன்டேஜ் கொஷின் இதுதான். ஸோ அப்போ நம்ம இதையே டார்கெட் பண்ணும்போது நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து பூஸ்டப் ஆகி அதிகம் அதிகரிக்கும். அப்போ இதை நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் படிச்சுட்டு ரிலாக்ஸ் டைம்னு ஒன்று வேணும்ல. ஸோ சாயந்தரம் ஒரு ஒன் ஹவர் ஆகுது வாக்கிங் போங்க, இல்லை விளையாடுங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஸ்போர்ட்ஸ் விளையாடுங்க, இல்லை சாங்ஸ் கேட்டுக்கிட்டே நடங்க. ஆனால் உடலுக்கு வந்து உழைப்பு கொடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம உடல் வந்து ஒரு ரிலாக்ஸேஷனை பார்க்கும். அப்போ அந்த மைண்டுக்கும் ரிலாக்ஸேஷன் ஆகிற மாதிரியான காரியங்களில் ஈடுபடுங்க. அப்படி ஈடுபடும் போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆயிடலாம். ஓகேயா? எப்பயுமே நம்ம ஒரு காரியத்தை செய்யும்போது நம்மளுடைய மனசு மனசும் ஒத்துழைக்கணும், நம்மளுடைய உடலும் ஒத்துழைக்கணும். அடுத்தது வந்து பாருங்கள், நைட்டு நைட்டு ஆச்சுன்னா ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். சாப்பிட்ட பிற்பாடு கூட ஒரு டென் ஓ கிளாக்குள்ளாரே முடிச்சுக்கோங்க எல்லாத்தையுமே. சரியா? அப்படி இது பண்ணும்போது மேக்ஸில் ஒரு டாபிக் பாருங்களேன், இருபது நாளில் நமக்கு இருக்கிற மொத்தமே பதினஞ்சு டாபிக் தான். ஸோ பதினஞ்சு டாபிக் முடிச்சுட்டு அஞ்சு டாப்பிக்கை நம்ம ரிவிஷன் பண்ணலாம். ஒரு நாளைக்கு ஒரு டாப்பிக்லேருந்து ஒரு நீங்கள் ஒரு மாடலு, அதாவது முக்கியமாக ப்ரீவியஸ் இயர் கொஷினை பேஸ் பண்ணி மட்டும் பாருங்கள் போதும். ஒரு பத்துலேருந்து இருபது சம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே போதுமானது. அப்படி நம்ம பண்ணும்போது கிட்டத்தட்ட நம்ம ஒரு இருபது நாளைக்குள்ளாரையே நம்ம குரூப் ஃபோர் கொஷினில் கேட்குற அந்த நூற்றி நாற்பது கேள்விக்கும் நம்ம ரெடி ஆயிடலாம். ஓகேயா? மீதி கேள்வியெல்லாம் எப்படி வருதுன்றதை நான் ப்ரீவியஸ் வீடியோவில் நான் போட்டிருக்கேன். நான் இந்த இதெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி முடித்த பிற்பாடு நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் அந்த ப்ரீவியஸ் வீடியோவில் நான் போடுறேன். சரியா? இப்போ அடுத்தது நான் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பாலிட்டி போட்டாச்சு, economics unit eight and nine. Sir இதை எப்படி படிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது இல்லையா? அப்போ எங்கேருந்து கேள்வி கேட்பாங்க, நான் எப்படி இதை நான் அப்ரோச் பண்ணி இந்த நேரத்தில் நான் முடிக்கட்டும், அந்த அஞ்சு அஞ்சு நாளில் முடிக்கட்டும். இப்போ தமிழ் மொழி நம்ம எப்படி வாசிக்கணும்னு நான் சொல்லிட்டேன். இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பண்ணலாம்னா, யூனிட் எயிட் அண்ட் நைனு இதில் எந்தெந்த ப பகுதிகளில் எவ்வளோ கேள்வி வருது, அடுத்தது பாலிட்டியில் எத்தனை கேள்வி வருது, அடுத்தது எக்கனாமிக்ஸில் எத்தனை கேள்வி வருது, இதை நம்ம வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். அது கிளாஸ் த்ரீ அப்படிங்கிற வீடியோவில் நான் பார்க்குறேன். ஓகே, பார்க்கலாமா? Thank you. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் ச சப்போர்ட் பண்ண பண்ண தான் இன்னும் நான் வந்து எந்தூசியாஸ் ஆகி இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ண முடியும். இது குரூப் ஃபோருக்கு மட்டும் இல்லை, குரூப் டூக்கு போடுறேன், அடுத்தது குரூப் ஒன்றுக்கும் நான் வீடியோ பதிவு பண்ணுறேன். அதே மாதிரி police, S I, central government exams எல்லாத்துக்குமே நான் பதிவு பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த இதில் நீங்கள் எல்லோரும் ஜெயிக்கணுங்கிறதுக்காக அதுதான் எங்களுடைய நோக்கமே. ஸோ அதுக்கான இது ஒரு முயற்சி. இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேயா? Thank you.